கேட்குறேன். இது ஒரு குத்தமா தம்பி முத்துக்குமார்? நீங்கள் சொன்னதுக்கு தானே நான் பதில் சொன்னேன். சொல்லுங்கள். ஓகே. ஓகே முத்துக்குமார், சாப்பிடுங்க, தெம்பா சாப்பிடுங்க. Nature மேடம் நினைப்பாங்க இந்த லைவ் மட்டும்தான் நேரம் ஒதுக்கி. அப்படியா? அப்படியெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் வேற. முத்துக்குமார் நல்ல பையன்தேன். ஃபஸ்ட்டு தோசைன்னு சொன்னாப்புல, அதனால தான் நான் என்னையா அப்படின்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வாங்க தேவி பிரியா, வாங்க. தேவி பிரியா கேட்டாங்கப்பா உங்களை. இப்போதே ஞாபகம் வருது. தேவி வேற உங்களை கேட்டாங்க பழனி. ஹாய் அக்கா வணக்கம், சாப்பிட்டாச்சா? வாங்க முத்துக்குமார். அது தோசை, அது அப்போது, இது இப்போது, அதுதான் சாப்பாடு. அப்படியாப்பா, சரியா சரியா. நீங்கள் தோசைன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் அக்கா என்ன தோசைன்னு சொன்னாப்புலே இப்போ இதை இவ்வளோ இது சொல்கிறாப்புலையே அப்படின்னு தான் கேட்டேன் அக்கா. சரியா சரியா. அப்போ தோசை இப்போ ஓகே. இப்போ தானே லைவ் போட்டுட்ருக்கோம், இப்போ தானே ஒரே டயத்துலையா தோசை சாப்பிட்டு இதெல்லாம் சாப்பிட்றீங்க. ஓகே ஓகே, சாப்பிடுங்க தம்பி, சாப்பிடுங்க. ஓகே பாய் தம்பி முத்துக்குமார். தேவி பிரியா வாங்க, எப்படி இருக்கீங்க தேவி? வேலையில் இருக்கீங்களா? பழனி வணக்கம், சாப்பிட்டாச்சா அப்படிங்கிறாங்க தேவி. நான் சொன்னது என்னை மேடம். வணக்கம் தேவி பிரியா மேடம் அப்படிங்கிறாங்க பழனி தம்பி. என்னப்பா எனக்கு மெசேஜ் எல்லாம் டிலீட் ஆகுது? ஐயய்ய தேவி நீங்கள் டிலீட் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியலையே, எனக்கே மெசேஜ் டிலீட் ஆகுது. நான் சொன்னது என்னை மேடம். ஓகே தம்பி, ஓகே தம்பி. வணக்கம் தேவி பிரியா மேடம்ங்கிறாங்க பழனி. தேவி பிரியா பழனி சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. வாங்க தேவி, என்ன சாப்பாடு நைட்டு? என்ன சாப்பாடு தேவி? பழனி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா. பழனி வாங்க அக்கா, என்ன சாப்பாடு? தேவிமா அக்கா என்ன தோசை தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தேவி? அக்கா தோசை சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க? வேலைக்கு வந்துட்டீங்களா?
பழனியை காணா காணான்னு தேடுனீங்களா? இந்தா இருக்காப்புல, பேசுங்க. நானும் தோசை தான், தக்காளி சட்னி சாப்பிட்டேன். அப்படியாய்யா, சூப்பர்யா. நான் இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் முட்டை குழம்பு காலையில் மதியானமே தீந்துருச்சு. வெண்டைக்காய் குழம்பு வச்சு சட்னி வச்சேன்ப்பா. பழனி எதுக்கு ஓடுறாரு? இருக்காப்புல இருக்காப்புல. Okay okay. தக்காளி சட்னி மட்டுமா? பழனி ஓடிவிட்டார். ரவிக்குமார் அண்ணா லைவ் போட்டிருக்காங்களா? தேவிமா ஹாய், வாங்க வாங்க ஹரிஹரன், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ஹரிஹரன்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம்ப்பா. ஆமாம் அக்கா, போட்டிருக்காராப்பா? சரியா சரியா. அக்கா வரணும், இந்த லைவை முடிச்சுட்டு தான் வரணும். அண்ணா 11 மணி வரையும் போடுவாரா? எங்கெல்லாம் தேடி தேடி. ஹரிஹரன் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹாய் ஹாய், ஹலோ, வாங்க ஹரி. நைட் என்ன சாப்பாடு? லக்கி பாலா, லக்கி பாலா டியூட்டியில் இருக்காப்புல, அதனால தான் பேச முடியல. இது முருகன்.